நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THINASAKTHI TV.
Pudukkottai தமிழ்ச் சங்கம் த ரூட்ஸ் இணைந்து நடத்திய சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழக மேனாள் தலைவர் தமிழறிஞர் நா. ஆண்டியப்பன் அவர்கள் எழுதிய வாமனத்தீவு சிங்கப்பூர் வரலாற்று நூல் அறிமுக விழா மற்றும் பைந்தமிழ் அறிஞருக்கு பாராட்டு விழா புதுக்கோட்டையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு புதுக்கோட்டை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் திரு கவிஞர் தங்கமூர்த்தி தலைமை தாங்கினார். மேனாள் அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் சோ. சுப்பையா நூல் அறிமுக உரை நிகழ்த்தினார். சங்கத்தின் செயலாளர் முனைவர் மகாசுந்தர் வரவேற்று பேசினார். சிங்கப்பூர் கவிமாலை ஆசிரியரும் சிங்கப்பூர் மக்கள் மனம் திங்களிதழ் நிறுவனருமான கவிஞர் பிச்சினிக்காடு இளங்கோ நட்புரை ஆற்றினார். மற்றும் சௌமா ராஜரத்தினம், ஏராளமான தமிழ் அறிஞர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார்கள். தமிழறிஞர் நா. ஆண்டியப்பன் ஏற்புரை நிகழ்த்தினார். மு. கருப்பையா புதுக்கோட்டை தமிழ்ச்சங்கத்தின் பொருளாளர் நன்றி உரை கூற, பீர் முகமது சிறப்பாக தொகுத்து வழங்கியிருந்தார். இறுதியில் பாரதி கிருஷ்ணகுமார் சிறப்புரையாற்றினார். விழாவில் சிறப்புரையாற்றிய முனைவர் திரு பாரதி கிருஷ்ணகுமார் பேசுகையில்,
வெற்றி பெற்றிருக்கிறது. ஏன் சிங்கப்பூர் தூய்மையாக இருக்கிறது? Singapore is a very fine city என்பார்கள். ஃபைன் என்கிற ஆங்கில சொல்லுக்கு ரெண்டு பொருள் உண்டு. தெரியும் தானே? என்ன ஒண்ணு ஃபைன், இன்னொன்னு ஃபைன். ஆமா, Singapore is really a fine city. ஒரு முறை நீங்கள் வீதியில் குப்பை போட்டால் $1000 அபராதம், ஃபைன். இரண்டாவது முறை குப்பை போட்டால் $2000 அபராதம், fine. If you are not fine, there is fine. Lee Kuan ஒரு சமூகத்தை, ஒரு நாட்டை எப்படி ஒழுங்குபடுத்தி இருக்கிறார் என்று பாருங்கள். நம்ம ஊர்ல பழமொழி சொல்லுவான், அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்க. அடி கூட உதவுதோ இல்லையோ, அபராதம்னு வச்சிருக்க நம்மால் ரெண்டு கையும் உயர்த்திடலாம். நம்ம இங்கிருந்து போனோம் கரெக்டா ராத்திரி 2 மணிக்கு கார்ல போகும்போது நாலு பக்கத்திலையும் எந்த ரோட்லையும் ஒரு காரும் இல்லைன்னாலும் சிவப்பு லைட்டுக்கு நம்மால் நிற்பான். இங்க சிங்கப்பூர்ல வண்டி ஓட்டும்போது, ஆமா, இங்க எந்த பக்கம் சிவப்பு இருந்தாலும் என்கிட்டயே சிங்கப்பூர் சில பேர் சொல்லியிருக்காங்க, நீங்க என்ன சொல்லுங்க, நம்ம ஊர் சுதந்திரம் சிங்கப்பூர்ல வராது. ஆமா, அவசரத்துக்கு போக முடியாது. அரை கிலோமீட்டர் தள்ளி தூய்மையான கழிப்பறை இருக்குமா? இருக்கும். தூய்மையான கழிப்பறைகளை உருவாக்கி விட்டுத்தான், தூய்மையான கழிப்பறைகளை உருவாக்கி விட்டுத்தான் பொது இடங்களில் கழிப்பதற்கான தடையை நீக்குவார்கள். ஒரு முறை குப்பை போட்டால் 1000 வெள்ளி அபராதம், இரண்டாவது முறை குப்பை போட்டால் 2000 வெள்ளி அபராதம், மூன்றாவது முறை குப்பை போட்டால் 2 நாள் தெரு கூட்ட வேண்டும். இந்த சட்டம் 59இல் அமலுக்கு வந்தது. இப்போ போங்க, சிங்கப்பூரில் எந்த இடத்திலும் நீங்கள் இலை இல்லாமல் சோறு போட்டு சாப்பிடலாம். ஏனென்றால் அந்த வாழ்க்கை முறைக்கு சிங்கப்பூரையும் அதன் மக்களையும் அதில் வாழ வந்தவர்களையும் குடியேற வந்தவர்களையும் சிங்கப்பூர் அரசாங்கம் நெறிப்படுத்தி விட்டது. அப்படித்தான் அதை தூய்மையாக மாற்றினார்கள். வெறும் முயற்சி பண்ணுவாங்க, ஏன்னா அது குற்றங்களின் தாயகம். அதனால் அவர்கள் நாட்டிலே இருந்து போய் எங்கேயாவது யாராவது குற்றம் செய்தாலும் அவன் இன்றைக்கு யார்? இன்னொரு நாட்டிற்குள்ளே போய் அந்த நாட்டின் அதிபரை தூக்கி கொண்டு போனது யார்? இன்னொருவரின் படுக்கைக்குள்ளே போனது யார்? அவர்கள்தான். அந்த பையன் என்ன தவறு செய்தான் என்பதை விடவும் அன்றைக்கு அமெரிக்க அதிபராக இருந்த பில் கிளின்டன் சிங்கப்பூர் அரசாங்கத்திற்கு கடிதம் எழுதுகிறார். அவன் எங்கள் மாணவன், எங்கள் பிரஜை, அவனை நீங்கள் மன்னித்து விட வேண்டும், எனவே ஒரு பொது மன்னிப்பு தர வேண்டும் என்று அமெரிக்க அரசாங்கம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இருக்கிற நாடுகளிலே வலிமையானது பிக் பிரதர் என்று கருதப்படுகிற அமெரிக்க அரசாங்கம் இன்றைக்கு இல்லை, ஏறக்குறைய பல 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு லீ குவான் you அதிபராக இருந்த காலத்தில் தண்டனையை ரத்து செய்ய வேண்டும் என்று கடிதம் எழுதுகிறார். லீ குவான் ஏற்படவில்லை. பில் கிளின்டனின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. ஒரே ஒரு கருணை, 6 பிரம்படி 4ஆக குறைக்கப்பட்டது. 6 பிரம்படியை 4ஆக குறைத்தார்கள். அந்த பையனுக்கு தண்டனை வழங்கப்பட்டது. அவன் சிறை காலத்தை முடித்த பிறகுதான் அமெரிக்காவிற்கு திரும்ப போக முடியும் என்று சட்டத்தை அனைவருக்கும் பொதுவாக்கிய ஒரு நடைமுறையை சிங்கப்பூர் கடைபிடிக்கிறது என்பதை சான்றை இந்த புத்தகம் இருக்கிறது. நான் இதை ஏன் நீங்கள் எல்லாம் படிக்க வேண்டும் என்று சொல்கிறேன் என்றால், இப்படி ஒரு நாடு நமக்கு வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்கள் வாழ்ந்து கொண்டு நான் பார்த்திருக்கிறேன், இவர் பார்த்திருக்கிறேன். இரவு 2 மணிக்கு பெண்கள் அரட்டோசர் போட்டுட்டு ஒரு டிஷர்ட் போட்டுட்டு பெண்கள், இளவயது பெண்கள் சுதந்திரமாக நடந்து போகிற ஒரு நாடு சிங்கப்பூர். மகாத்மா காந்தி இந்தியாவில் அது நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். இங்கே ஆண்களே பத்திரமாக போக முடியும்.
அவரே பத்திரமா இருக்க முடியல, சொன்னவரே பத்திரமாக இல்லை, பக்கத்துல போய் சுட்டாங்க, சொன்னவரே பத்திரமா இருக்க முடியவில்லை. இன்னும் கூட ஆச்சரியம், நான் எனக்கே பொறாமை இருக்குது. நீங்க பெண்கள் தெரிந்து கொள்ளுங்கள், சீக்கிரம் படிச்சு சிங்கப்பூருக்கு போயிருங்க. சிங்கப்பூர்ல போன ஆட்டோஸை போட்டு பனியன் போட்டுக்கிட்டு ராத்திரி 2 மணிக்கு ஒருத்தன் தொடமாட்டான், ஒருத்தன் தொடமாட்டான் மட்டும் இல்ல, தப்பா கூட பார்க்க மாட்டான். ஏன்னா அப்படி பார்க்கறது கூட குற்றம். ஏதாவது ஒரு கேமராவை மாட்டிட்டோம்னா பெரம்பு வச்சு இழுத்து பிடிச்சிருவாங்க, வணக்கம்ட்டு போயிடுவான். இதுல என்ன பெரிய காமெடினா, சிங்கப்பூர்ல பெண்களுக்கு உடை கட்டுப்பாடே கிடையாது, ஆண்களுக்கு உடை கட்டுப்பாடு. நீங்க மீட்டிங்க்கு போங்க, வெளியே போங்க, எல்லாம் ஜீன்ஸ் போட்டு மீட்டிங்க்கு போக கூடாது. வெளியே போகும்போது ஆண்கள் பெர்ஃபெக்டா நீட்டா ட்ரெஸ் பண்ணி போவாங்க, பொம்பளை பிள்ளைங்க அது வாட்டிக்கு தெரியும். இங்க நம்ம ஊர்ல என்ன சொல்றாங்க? நம்ம ஊர்ல இவன் சட்டை போடாம வீட்டு வாசல்ல உட்காந்து காப்பி குடிச்சிருப்பான், பாத்துருக்கீங்களா? இவன் சட்டை போடாம தெரியுமா, ஒழுங்கா உடுத்தி போகணும் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் அப்படி இல்லை. ஒரு சமூகம் நமக்கு பிறகு விடுதலை பெற்ற ஒரு சமூகம், ஒரு தலைவனின் அர்ப்பணிப்பினாலும், ஒரு தலைவனின் நேர்மையினாலும், ஒரு தலைவனின் தூய சிந்தையினால் வரலாற்றில் இடம் பெற்று மூன்றாம் உலக நாடாக இருந்த சிங்கப்பூர் உலகின் முதலிடமாக மாறியிருக்கிறது. ரொம்ப அழகா சொன்னார், உலகின் 10 பல்கலைக்கழகங்களில் 3 சிங்கப்பூர் பல்கலைக்கழகம். இந்தியாவில் இருந்து வாழும் இந்தியர்களின் எண்ணிக்கை அதுவும் அதிகம். அதில் ஒட்டுமொத்த இந்தியர்களின் எண்ணிக்கையில் எங்கள் மொழி பேசுகிற என்று ஒரு மொழியை குறிப்பிட்டு, அது என்ன மொழி என்று உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் கூட்டம் முடிந்த பிறகு காத்திருந்து என்னிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். எங்கள் மொழியை அதிகம் பேசுகிறவர்கள் தான் அதிகம் இருக்கிறார்கள். எனவே மிக குறைவான சிறுபான்மை மக்கள் பேசும் தமிழை அரசு மொழியாக வைத்திருப்பதற்கு பதிலாக எந்த மொழியை நாங்கள் உலகமெல்லாம் திணிக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ, எந்த மொழியை எல்லார் வாயிலும் திணிக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோமோ, அதை நீங்கள் சிங்கப்பூரில் அரசு மொழி ஆக்க வேண்டும் என்று கேட்டபோது சிங்கப்பூர் அரசின் தரப்பிலிருந்து சொல்லப்பட்ட பதில், நீங்கள் எண்ணிக்கையில் அதிகம்தான், நாங்கள் மறுக்கவில்லை, உங்கள் மொழி பேசுகிறவர்களின் எண்ணிக்கை கூட அதிகம்தான், ஆனால் தகுதியையும் தரத்தையும் சிங்கப்பூர் எண்ணிக்கையை வைத்து தீர்மானம் செய்கிறது.
ஏற்றுக்கொண்டு அந்த கட்டடத்தை கட்டி கொடுத்தார். அவருடைய ஊர் கடியாப்பட்டியில உள்ள தன்னுடைய இடத்தை கொடுத்து தானே கட்டணம் கட்டி கொடுத்து அரசு நூலகத்தை அங்கே அமைத்துக் கொள்வதற்கு அவரே இருந்து திறந்து வைத்து அப்ப இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி ஆபீசர் சிவகுமார் சாரும் நானும் தான் போய் அந்த நிகழ்ச்சியில சிறப்பாக கலந்துக்கிட்டோம். அந்த ஒரு பெருமையை தன்னுடைய வாழ்நாள நூலகத்துக்காக கொடுப்பது மட்டுமல்ல, அண்ணன் ஆண்டியப்பன் அவர்கள் அவருடைய வாழ்க்கை குறிப்பிலேயே குறிப்பிடுறார், இவரை பற்றி குறிப்பிடுறார். இவர் தான் கண்ணதாசன் விழாவுக்கான எல்லா புரவலராகவும் இருந்து இவருடைய புரவலருடைய நிதியில தான் நாங்கள் விழா நடத்துறோம் என்று அவருடைய வாழ்க்கை குறிப்பில் குறிப்பிடுறாரு. அவர் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவரை சிறப்பு செய்ய ஐயா கணபதி ஐயா அவர்களையும் ஐயா மொழிவள கவிஞர் அவர்களையும் நம்முடைய வழக்கறிஞர் அவர்களையும் மேடைக்கு வந்து அவர்களை சிறப்பு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வழக்கறிஞர் வந்து நெல்லுங்க சார். நீங்க ஆறாத வந்து மாமணி போல் வழக்கறிஞர் வந்து பிகே ஸ்பீச்சுக்காக வந்திருக்கிறார்.
செயலாளர் சு. தீன் முகமது அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.